Hi guys, welcome to Vennila Narayana channel.
Hi guys, welcome to Vennila Narayana channel. இந்த பதிவு எதுக்குடானா, யூடியூப்பில் இன்கம் வருமா அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தல்லவா, அந்த வீடியோவுக்கு வந்த கமெண்ட்டுங்க எக்கச்சக்கமான கமெண்ட்டுங்க.
எங்கள் வீடியோவிலேயே அதிகமாக போனது ஒரே வீடியோ இது மட்டும்தான்.
இது ஒட்டு தான் 50K போயிருக்கு இந்த வீடியோ. அதுக்கு நன்றி சொல்கிறதுக்காகவே இந்த வீடியோ போடணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். நெக்ஸ்ட்டு மோட்டிவேஷன் வேறு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்களையே மோட்டிவேஷன் பண்ணுற அளவுக்கு சில கமெண்ட்டுங்க இருக்குது. இப்போ அந்த கமெண்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த பதிவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கமெண்ட்டு வந்து குடியாத்த குமார், அற்புதமான யூடியூபர், எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரது உழைப்புக்கு கிடைத்த இந்த வெற்றியை இன்னும் பல வெற்றிகள் கூறி எங்கள் குடும்பத்தினர் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு.
எங்கள் அண்ணன்
இதை கேட்கறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்குது.
உண்மையாகவே
அடுத்து வருவது அம்முக்குட்டி. ரெண்டாவது கமெண்ட் வந்துக்கிறது அம்முக்குட்டி. இவங்க யார் தெரியுமா? பிரபலமான நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர்.
சப்ஸ்கிரைப் அதிக கமெண்ட்டு.
இவங்க வச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
லைவ் இல்லாத இவங்கெல்லாம் லைவே போகாது.
போவாது. அம்மா பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய கடின உழைப்பினால் வெற்றி பெற்றது. நீ இருக்கின்ற அப்பாவும் அம்மாவும் தங்கச்சி எல்லோரும் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக
வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். ரொம்ப சந்தோஷமா நீங்கள் வச்ச கமெண்ட் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியோடு சேர்ந்து தான் உழைச்சி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதை வந்து தனிப்பட்ட நபர் யாரையும் சாராது. இதில் முகம் தெரியாத ஒருத்தர் கூட இருக்கிறாங்க. அவங்கள மெயினாக சார்ந்தது இந்த வீடியோவை. அடுத்து வர்றாங்க பாருங்க, சாய் அர்ச்சனா. உங்கள் வீடியோ இன்று முதல் உங்கள் வீடியோ இன்றுதான் முதன் முதலில் பார்த்தேன், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டேன். கல்பாக்கத்திலிருந்து அர்ச்சனா. ரொம்ப சந்தோஷமா அர்ச்சனா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
அடுத்த கமெண்ட் வருது பாருங்க, உகாண்டாலேருந்து பண்ணியிருக்காங்க பொன்னிகேல்னு. சூப்பர் அக்கா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் அழகாகவும் சொன்னீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றி. உகாண்டாலேருந்து நம்ம பதிவை பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
ரொம்ப நன்றிம்மா.
நன்றிம்மா. அடுத்த ஒரு ஐடியில் வெறும் நம்பராக தான் போட்டிருக்காங்க, 7541ன்னு. உங்கள் தன்னம்பிக்கை நிச்சயம் வெற்றி தரும். நான் இன்றுதான் உங்கள் வீடியோ பார்த்தேன். எளிமையானவர்களுக்கும் சாதிக்க முடியும் என்று நிரூபித்துள்ளீர்கள். முயற்சி பிளஸ் கடவுள் நல்லருள் நல்ல பலன் தரும். வாழ்க வளமுடன்.
இதில் என்ன தெரியுதுன்னா, புதுசாக எங்கள் சப்ஸ்கிரைபர்ல யாரும் கமெண்ட் வைக்கல, புதுசாக பார்த்த நண்பர் தான் கமெண்ட் வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா எங்களுக்கு. புதுசாக வீடியோ பார்த்தாலும் கமெண்ட் வைக்கணும்னு உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சு பார்த்தீங்களா, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அடுத்த கமெண்ட்டை பாருங்க. கீதா அன்பு, வணக்கம் அண்ணா அக்கா, உங்களோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த யூடியூப்ல நீங்கள் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். உங்கள் சேனலுடைய வீடியோக்களை அனைத்தும் நான் பார்த்தேன், மிகவும் நன்றாக உள்ளது. என்னோட சேனலையும் கொஞ்சம் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா பார்த்தோம்மா. யார் யார் வந்து கமெண்ட் வச்சிங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் வீடியோ பார்த்தோம். யூடியூப் ஆகிறா இது தனியாக ஆளா அப்படின்னு பார்த்து தான் ஃபோன் கால் மொத்தமே அட்டன் பண்ணோம்.
வர்ற காலுங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் தொழில் வந்து சவுண்டான இது தறி தொழில்.
நெக்ஸ்ட்டு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
அது ஃபோன் வந்தால் சவுண்டு கேட்காது. கேட்கலனால யாருன்னா கால் பண்ணால் ரிப்ளை கால் பண்ணி யார் என்னன்னு கேட்டு நாங்கள் மொத்த கால் அட்டன் பண்ணோம்.
அடுத்து பாருங்க, முத்துகிருஷ்ணன் செல்லப்பா, நீங்கள் இரண்டு பேரும் நன்றாக பேசுகிறீர்கள். உங்களுக்கு வளமான எதிர்காலம் இருக்கிறது.
ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் முயற்சி திருவினையாக்கும்.
கண்டிப்பா.
வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, நன்றி. மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். தங்கம் சாந்தி மோகன். ஜெயலட்சுமி லோகநாதன், இவங்க ஒரு யூடியூபர் தான். ஆனால் அவங்களுடைய வயது என்ன தெரியுமா? ஐயாவுக்கு 70 இருக்கும், அம்மாவுக்கு 50 இருக்கும், 50 60 இருக்கும்.
50க்கு மேலேயா இருக்கும்.
இவங்க
இவங்க இந்த வயசை சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களும் நம்ம மோட்டிவேஷன் எடுத்துக்கலாம் அல்லவா?
ஒரு சில நேரத்தில் இவங்க வீடியோ பார்த்து கூட பார்த்தேன், இந்த வயசுல இவங்க இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க யூடியூப்பில்.
அவ்வளோ அழகா அவங்க அவர் எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் ஆகிட்டு அப்படியே பண்ணுவார். அவ்வளோ அழகா இருக்கும் அவங்க வீட்டுக்கு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கும்.
சாந்த பிரகாஷ், மிக்க மகிழ்ச்சி அண்ணா சிஸ்டர். எங்களுக்கு லைவ் போட தான் பயமாக இருந்துச்சு. ஏன்னா லைவ்ல தான் பேட் கமாண்ட் வருகிறது,
கண்டிப்பா.
பேட் கமாண்ட் போடுறாங்க. ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நாங்கள் வந்து ஃபோன் மூலியமாக கூட ரிப்ளை பண்ணிக்கிறோம். லைவ் போடுங்க, பேட் கமெண்ட் வரதா வரும், இல்லைன்னா வந்து உங்களால் ரீச் பண்ண முடியாது, 4000 வாட்சிங் அவர் அப்படின்னு கூட நாங்கள் ரிப்ளை பண்ணியிருக்கிறோம்.
ஆனா இது சொல்ல வர்றது என்னன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க சாதிக்கணும்னு எத்தனையோ ஒரு போராட்டம் பண்றாங்க. இந்த பேட் கமாண்ட் போறதுனால உங்களுக்கு என்ன வருது? நீங்க என்ன சாதிக்கிறீங்க? அதை கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். இதுலயும் பேட் கமெண்ட் 2 வந்திருக்கு.
ராஜன் விவசாயின்னு ஒருத்தர் கமெண்ட் அனுப்பிச்சிருக்கிறார். அருமை அண்ணா, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மியூசிக் வேர்ல்டுன்னு ஒரு கமெண்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அழகாக பொறுமையாக வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க, நீங்கள் மேலும் முன்னேற வாழ்த்துக்கள், சூப்பர் அண்ணா, சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் அப்படின்னு கமெண்ட் அனுப்பிச்சிருக்காங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் வீடியோங்களை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக.
ஆமா, நன்றி.
நன்றி. விமலா சுரேஷ், இவர் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான், இவரும் யூடியூபர் தான்.
யூடியூப் தான்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அண்ணா, சூப்பர், மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு படிக்கட்டுகளாக கடந்து வெற்றியின் உச்சத்தை அடைய வேண்டும்,
உண்மை. கண்டிப்பா நீங்களும் சாதிப்பீங்க.
அடைய வேண்டும், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. இவர் வந்து விவசாயத்தையும் பார்த்திங்கன்னு கட்டிட தொழிலாளி, இவர் கட்டிட தொழிலும் பார்த்துக்கின்னு வீடியோ பண்ணுறாரு. இவர் வந்து நல்ல ஒரு வீடியோ பண்ணுறாரு. இவர் கூட மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நீங்க சீக்கிரமா முன்னு வர என் வாழ்த்துக்கள்.
முன்னுக்கு வர்றோம்.
உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது. உங்கள் வருமானம் மேலும் மேலும் வளரும், நன்றி சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அடுத்த கமெண்ட்டு அன்னபரன் என்றவங்க வச்சுருக்காங்க. வாழ்த்துக்கள் அண்ணா, அண்ணி வாழ்த்துக்கள், மேலும் பல சாதனைகளை புரிய வாழ்த்துக்கள். மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா.
வந்திருக்குது ஹரி பயாஸ்கோப், உழைப்பே உயர்வு தரும், உங்களுக்கு கிடைத்த வெற்றி மென்மேலும் தொடர வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
இன்னொரு கமெண்ட் வச்சுருக்காங்க. ஸ்ரீ வசந்தோ நமோ, நான் முதன்முறையாக உங்கள் வீடியோவை பார்க்கிறேன், அதுவும் இந்த வீடியோ தான். நீங்கள் வெகுளியாக மனதில் தோன்றியதை பேசுவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் உங்கள் புது சப்ஸ்கிரைபர் ஆகிவிட்டேன். சில்வர் பட்டன் மட்டுமே இல்லாமல் கோல்டன் பட்டன், டைமண்ட் பட்டன் வரை பெற்று யூடியூபில் மென்மேலும் வெற்றி வர வாழம் வர வாழ்த்துக்கள் அண்ணா. ரொம்ப சந்தோஷம்பா.
ரொம்ப சந்தோஷமா.
சில்வர் பட்டனே வாங்கலை, இன்னும் அது இல்லாத கோல்டு பிளாட்டினம் வரைக்கும் போயிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
உங்க மனசுக்கு என் வாழ்த்துக்கள்.
உங்கள் மனம் போல், அதாவது மனம் தான் குருன்னுவாங்க, அந்த மாதிரி உங்கள் மனசு போலே நடக்கட்டும். ஒருத்தர் சக்தி மனோஜன் வச்சுருக்காரு. அண்ணா, நானும் நெசவு தொழில் தான் செய்கிறேன். 2022 வருடம் சேனல் ஆரம்பித்தேன். ஷார்ட் வீடியோ போட்டால் 500 1000 வியூஸ் போகிறது. கடந்த 2 மாதங்களில் தான் அதிகமான வீடியோ போடுகிறேன். நான் இலக்கு எதுவும் நிர்ணயிக்கவில்லை, நன்றின்னு சொல்லியிருக்கிறார். உங்கள் சேனல் மென்மேலும் வளரும், நீங்கள் பயப்படாதீங்க. கண்டிப்பாக எங்களை மாதிரி நீங்களும் பேச வேண்டிய காலகட்டம் வரும். நீங்கள் கமாண்ட் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நம்ம சப்ஸ்கிரைபர் இவங்க அருணான்றவங்க கமெண்ட் வச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அம்மா அப்பா, வாழ்த்துக்கள், மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, வீட்டில் எல்லோரும் நலமா? மாமூலாக கேட்குற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் இவங்க கமெண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிக்க நன்றிம்மா.
நன்றிம்மா.
மாதிரி தான் புதுசு எனக்கு உங்களுக்கும் தெரிந்த விஷயங்களை சொல்லித்தாங்க.
கண்டிப்பா.
இப்படி நிறைய கமெண்ட் வச்சுருக்காங்க. எனக்கு தெரியல, எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு கமெண்ட் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் பண்ணி யாரையும் கேட்க முடியாத நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் இந்த யூடியூப் சேனலை வளர்க்கறதுக்கு. எல்லோரும் சேர்ந்து வளர்க்கறதுக்கு கஷ்டப்பட்டோம். அப்படி இருக்கும்போது இப்போ நம்மளை கேட்குறாங்கன்னும் போது நாங்கள் முன்னுரிமையாக வந்து பதில் சொல்கிறோம் அவங்களுக்கு.
இன்னொரு விஷயம், உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டு கமெண்ட் வச்சாங்க. எங்களுக்கு எல்லாம் தெரியாது, தெரிஞ்சதை நாங்கள் சொல்லித்தரோம், எங்களுக்கு தெரிஞ்சதை, புரியுதுங்களா? முகம் சொல்லிக்காம. ஆனால் இன்னொரு விஷயம், ஃபோன் மூலியமாக தெரிஞ்சுக்க ஆசைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் வீடியோவாக போடுறோம்.
இன்னைக்கு தான் முதல் முதலாக உங்கள் வீடியோ பார்க்கிறேன். உங்கள் கடின உழைப்புக்கு ஊதியம் கிடைக்கும் அப்பான்னு வச்சுருக்காங்க. உண்மைமா, உண்மை, கண்டிப்பாக கிடைச்சிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். என் அக்கா அண்ணா வாழ்த்துக்கள். நான் ஒரு மாற்றுத்திறனாளின்னு வச்சுருக்காங்க. பெண், நானும் அந்த மாதிரி தான் இருந்தேன். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் உங்களை மாதிரியே ஒரிஜினல் கண்டென்ட்டாக நான் போடுவேன், நன்றின்னு சொல்லியிருக்காங்க.
இவங்க ஒரு மாற்றுத்திறனாளின்னு குறிப்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக. இது வரைக்கும் யாரும் அந்த கமெண்ட்டில் அந்த மாதிரி வைக்கல, நீங்கள் வச்சுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றிம்மா.
நன்றி.
அடுத்த கமெண்ட்டு அன்னதர்மின்றவங்க வச்சுருக்காங்க. உங்கள் வீடியோ பார்த்து எனக்கு மோட்டிவேஸ்டாக இருக்குது, நானும் இதில் சாதிக்கணும் என்ற ஆசை வருகிறது, மிக்க நன்றின்னு வச்சுருக்காங்க. நம்மளோட வீடியோ எத்தனை பேர் மனசை போய் தூண்டிருக்குது பார்த்தீங்களா? அப்போ இவ்வளோ பேர் உலகத்தில் இவ்வளோ வளரும் யூடியூபர்கள் இருந்திருக்கிறாங்க. யாரை போய் கேட்கறதுன்னு தெரியாது இருந்திருக்கிறாங்க.
தெரியாதுன்னு
யாரை போய் கேட்டால் கரெக்டான ஆன்சர் கிடைக்குன்னு தெரியாது இருந்திருக்காங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்குது. இது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோன்னு சொல்ல நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல, எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் சொல்லித்தரோம். நீங்கள் லைவ்லையும் கலந்துக்கலாம், கமெண்ட்லேயும் தெரிவிக்கலாம். கால் பண்ணணுன்னா எங்கள் ஏரியா சவுண்ட் ஏரியா, நாங்கள் கால் எடுக்கலன்னு தப்பாக நினைக்காதீங்க. அப்போவும் 50 கால் வந்தது. இதில் ஒரு கால் வந்தது எப்போன்னா, நான் ஏரி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர சொல்ல, அந்த அம்மா பேர் சேலம் நினைக்கிறேன். அந்த அம்மா சேலம் மாதேஸ்வரி அந்த அம்மா பண்ணாங்க.
ஆமாம், சேலம் மாதேஸ்வரி.
நான் தான் ஃபோன் அட்டன் பண்ணேன். அவர் தறியாண்டு இருந்தாலும் சவுண்டில் அவர் கேட்கல. நான் வந்து தண்ணி குடிச்சு திரும்பி சவுண்டு கேட்டுச்சு. எடுத்து பார்த்தா, ஹலோ தங்கம், யாரும்மா பேசுறது? நாங்கள் நீங்கள் யாரும்மா நான் கேட்டதுக்கு, நான் மாதேஸ்வரிம்மா, நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன். உனக்கு என்ன கண்ண தங்கம் வயசுன்னு கேட்டாங்க. எனக்கு 42 மேலே ஆகுதுமான்னேன். நீ 42 இருந்தாலும் எனக்கு 17 வயசில் ஒரு பசங்க பிறந்திருந்தா நீ 3 வயசு இருக்குமா, நீ என் மக மாதிரி நல்லா பேசியிருக்கிற, என்னது மனித நேயமாக பேசியிருக்கிற, இந்த வயசுல இந்த அளவுக்கு பேசும்போது சந்தோஷமாக இருக்கான்னு நீ நல்லா வருவே அப்படின்னு அந்த அம்மா வாழ்த்து சொன்னாங்க. ஏம்மா நமக்கு தெரிஞ்சுதான் நம்ம சொல்லித் தரோன்னா, இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து அதுக்கான நல்லா சலகரணியாக நேச்சுரலாக பேசிக்கணும். இருக்கிறது இருக்கிற மாதிரி தான் பேச முடியும். நமக்குன்னு ஒரு இது பண்ணிக்க முடியாது. நேச்சுரலாக பேசிட்டு போனால் அது தப்பே இருக்காது. நம்ம ஆக்ட் பண்ணி பேசினாதான் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நான் இது மனசில் பட்டது நான் அப்படியே சொல்லிட்டேன், வேற ஒன்றும் கிடையாது.
வெளிப்படையாக பேசிட்டோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால்
அந்த அம்மா அவ்வளோ அழகாக எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
இதில்
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு அன்னையர் தினம் அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு நான் வாழ்த்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். வாழ்த்தும் சொன்னேன். அந்த கால் அந்த அம்மா எடுக்கலை. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை பண்ணி ரொம்ப சந்தோஷம் தங்கம், உங்கள் மாமியார் இருந்தால் சொல்லு, உங்கள் சொந்தக்காரருக்கெல்லாம் சொல்லுனாங்க. அந்த அம்மா அவ்வளோ அழகாக பேசினாங்க. இதில் எனக்கு நிறைய சொந்தம் இந்த சேனலில் ஆரம்பிச்சுக்க சொல்ல எனக்கு கிடைக்கல. இந்த வீடியோ நல்லா போய் இந்த கமெண்ட்டில் எவ்வளோ சொந்தக்காரர் தெரியுமா, சொந்தம் பந்தம், நான் அண்ணா அண்ணி அழகாக பேசியிருக்கிறாங்க. இதே மாதிரி என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நீங்கள் லைவ்லேயும் கலந்துக்கலாம், வீடியோஸ்லேயும் வரலாம். முக்கியமாக அர்ஜென்ட்டாக எதனா ஒரு இதுவாக இருந்தால் கால் பண்ணி பேசலாம். வீட்டுக்கு கூட நிறைய பேர் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் பெரிய ஆளாக இல்லை.
இதில் இன்னொன்று சொல்லணும். வீட்டுக்கும் வந்து ஒருத்தர் 63 வயசில் வந்து ஒருத்தர் வந்து நான் வந்து எடிட்டிங் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு 2 மணி நேரம் கிளாஸ் மாதிரி வந்து கற்றுக்கிட்டு போனார்.
வயசு சாதிக்கணும்.
சென்னையிலேருந்து வந்தார் அவர்
ஆனால் நமக்கு அந்த நேரத்தில் நம்ம இந்த வயசில் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அந்த ஒரு மனசை தான் நான் பாராட்டுறேன். இப்போ நானே இந்த யூடியூப் பாருங்க, உனக்கு தேவையா இப்போ வா, அறியாத பசங்க பாட்டு கிட்ட பாட்டுனா நல்லா போவோம், உங்களுக்கு என்ன பண்ணுவீங்கோ அப்படின்லாம் எனக்கு கேட்டாங்க. கோலம் போடுறா, இதுவா சமையலான்னு. நீங்கள் என்னென்ன சேனலில் என்னென்ன ஆசைப்படுறீங்கன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. கோலம் ஒரு அளவுக்கு நல்லா அழகாக போடுன்னு சொல்ல முடியாது, ஒரு அளவுக்கு நல்லா போடுவேன். சமையலும் ஒரு அளவுக்கு பண்ணி காமிப்பேன். காமெடியாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை கமெண்ட்டை சொல்லுங்கள், நான் லாங் வீடியோவாக போடுறேன். இன்னொரு விஷயம், இந்த அன்னதானத்தை உயர்த்தத ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்கள் உறுதுகோலாக இருந்து கை கொடுத்து தூக்கி விடணும்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
ஏன்னா எத்தனையோ பேர் எல்லாம் எதுதான் கொடுத்தாலும் எனக்கு போதும், எனக்கு இதோட திருப்தின்னு சொல்லவே மாட்டாங்க. சாப்பாடு ஒன்று தான் சொல்லுவாங்க. அதனால் அன்னதானம் பண்ண எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை.
இதில் முக்கியமாக ஒன்று நாங்கள் சொல்ல விரும்புகிறது என்னடான்னா, நிறைய பேர் வசதி இருந்தும் அவங்களால எதையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. ஏன்டானா அவங்களோட ஒர்க்கு பிஸி இருக்கலாம். நம்ம பப்ளிக்கில் போனால் எப்படி இருக்கும், ஏசிலேயே வந்து பழக்கப்பட்டவங்கெல்லாம் பப்ளிக்கில் போனாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த வெயில், அந்த டஸ்ட்டு இதெல்லாம் வந்து யோசனை பண்ணிக்கின்னு பண்ணாதே விட்டுடுவாங்க. அவங்கவுங்க பிறந்த நாளில் இந்த மாதிரி செய்யணும்னு ஆசைப்படுறவங்க எங்களை யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் மூலியமாக நாங்கள் அந்த அன்னதானத்தை கண்டிப்பாக போடுறோம்.
பேர் சொல்லி கண்டிப்பாக அது வந்து அவங்க நீங்களா விருப்பப்பட்டு செய்கிறது.
இப்போது எனக்கு பிறந்த நாள் ஒரு 500 பேருக்கு, ஒரு 300 பேருக்கு, ஒரு 200 பேருக்கு, இல்லை 50 பேருக்கு ஒரு அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு மணி சென்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரியே பண்ணி உங்கள் பேர் சொல்லி உங்கள் மூலியமாக அந்த அன்னதானத்தை நாங்கள் முடித்து வச்சிடுறோம்.
அது நீங்கள் இஷ்டப்பட்டு செய். நான் எங்கள் வீட்டில் இப்போ நடந்து வர்றது என்னென்னா, எங்கள் திருமண நாள், எங்கள் பசங்க பிறந்த நாள், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் யாராவது இறந்த நாள், மாதம் மாதம் அமாவாசை, இதெல்லாம் போட போட அந்த வாங்கிக்கின்னு தங்கம் சூப்பருமா அருமையாக சேர்த்துக்கிற தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அன்னதானம் மாதம் மாதம் பண்ணோம். நிறைய பண்ணி நிறைய மாதம் மாதம் போட்டுக்கினே இருந்த மாதிரி அதுவே நம்ம ஒரு இதுவாக ரொம்பிச்சு, போதும்மா வேணாம்மா அப்படின்னு எங்கள் பாப்பா வேணான்னா நான் நிறுத்திட்டேன். இந்த அதில் கொஞ்சம் போடுறேன் பாருங்கள், நிறைய அன்னதானம் பண்ணி. அதே மாதிரி எனக்கு டெய்லியும் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஏதாவது வயல்வெளியில் எங்கே ரோடு ஓரம், அவங்க காசு இருக்கும் எல்லாம் இருக்கும், அவங்களுக்கு சாப்பாடும் கிடைக்காது அந்த நேரத்தில். அந்த நேரம் நம்ம கொடுத்தா அது ஒரு உதவியாக இருக்குல்ல. இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை. 10 பேருக்கு நம்மளால் முடிஞ்சது போடணும்னு எனக்கு எண்ணம். அதுக்கு வந்து உங்களை ஹெல்ப் கேட்குறேன்னு நினைக்காதுங்க. இந்த யூடியூப்பை கொஞ்சம் வளர்த்து விட்டிங்கன்னா அதுவே எனக்கு போதும்.
வளர்த்து விட்டுங்க. நெக்ஸ்ட்டு உங்களால் பண்ண முடியாதுன்ற பட்சம் வரும்போது எங்களை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவை
அது வந்து நானே எங்கள் பாப்பாவுக்கு டெலிவரி ஆயிடுச்சு, எங்கள் திருமண நாள் அப்போது. அந்த நேரத்தில் நான் 10-20 பேர் சாப்பாடு போடுற டைம் கூட இல்லை. அந்த நேரத்தில் கேட்டதுக்கு நீங்கள் வீட்டிலேயே செய்ய சொல்லுங்கண்ணே. அப்போ கூட நாங்கள் வீட்டில் செய்ய முடியாத சூழ்நிலை இவர் வாங்கி போய் கொடுத்துட்டாரு. நாங்கள் ஒருத்தர் ஹெல்ப் கேட்டோம், நீங்கள் எங்களுக்கு எங்கள் பேர் சொல்லி கொடுத்துருங்கன்னு. அது மாதிரி நடத்துகிறாங்க நிறைய பேர். எனக்கு டெய்லியும் நம்ம வர வருமானத்தில் செய்யணும் ஆசை. நீங்கள் நல்லா இந்த யூடியூப்பை வளர்த்து விட்டுங்க, நல்ல சேனலை பாருங்கள். என்ன வீடியோ போடு, இந்த மாதிரி போடுமா, பாட்டு இது சமையல் போடுங்க, இல்லை கோலம் போடுங்க, விளாக் போடுங்க, எது போடணும்னு நீங்களே விரும்பி எனக்கு கேட்குறீங்களோ அதை போடுறேன். இல்லை யூடியூப் பற்றி நல்லா விரிவாக சொல்லுங்கன்னா இன்னொரு டச்சு ஃபோன் கண்டிப்பாக வாங்கணும். வாங்கி அதில் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடணும். இன்னொரு விஷயம், இந்த வீடியோ எடிட் பண்ணி போடுற ஆள் என்கிட்ட இப்போ இல்லை. அவங்க எப்போ எங்கள் வீட்டுக்கு வராங்களோ அப்போ தான் போட முடியும். அதனால் கொஞ்சம் லேட் ஆகும்.
அதுக்குள்ளே நான் அந்த எடிட்டிங் வேலையெல்லாம் கற்றுக்கினேன்னா நான் போட்டு விடுவேன்.
கற்றுக்கணும், விடுவேன்.
இதுதான் இப்போ மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது.
என்னடா இவங்க போர் அடிக்கிறாங்களே நினைக்காதீங்க. இன்னொரு ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டால் யாரும் பார்க்கறதில்ல, தள்ளி விட்டுறாங்க.
நினைக்காதீங்க, பார்க்க மாட்டாங்க.
இது ஒரு விஷயம். உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வீடியோ வேணுமோ நீங்கள் விரும்பி கமெண்ட் வச்சிங்கன்னா, இந்த மாதிரியே வச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு அப்லோட் பண்ணுறேன். வணக்கம்.
இந்த கமாண்ட் வச்ச அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.